ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், நம்மளோட மொபைல் நம்பரில் நம்மளோட நேமு இல்லை நமக்கு பிடிச்ச சாங்ஸை எப்படி கால் டூனை செட் பண்ணி மற்றவங்க முன்னாடி அசத்துவது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோரில் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்த பின்னர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்தென்றால் இந்த அப்ளிகேஷன் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் மேலே ரீசார்ஜ், நியூ சிம், டேட்டா பேக்ஸ்ன்னு இருக்குல்ல, அதுக்கப்புறம் காலர் டியூன்ஸுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் செய்த பின்னர் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சர்ச் ஃபார் your நேம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களோட நேமை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நான் இப்போ என்னோடய நேமை டைப் பண்ணிக்கிட்டேன். உங்களோட நேம் என்னமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. டைப் செய்துட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு உங்களோட நேம் வந்து ஷோ ஆகும். இதில் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அதில் செலெக்ஷன் பண்ணிவிட்டு செட்டுன்னு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. 28 நாளைக்கு 49 ரூபா, 30 நாளைக்கு 69 ரூபா, 90 நாளைக்கு 99 ரூபா. இதில் உங்களுக்கு எந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கோ அதை டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பை பண்ணி இதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். நேமாகவும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு பிடிச்ச சாங்ஸாகவும் நீங்கள் செட் பண்ணி பை பண்ணி செட் பண்ணிக்கலாம் கால் டியூனை. இதில் தமிழ் லாங்குவேஜில் வந்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எந்த மூவி எந்த சாங்ஸ் வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி பை பண்ணி நீங்கள் கால் டியூனை செட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.